கொட்டப்பட்டி அருகே அரிசி அரவை மில்லில் ரேஷன் அரிசி பதுக்கிய 6 பேர் கைது. 40,000 கிலோ ரேஷன் அரிசி மினி லாரி பறிமுதல். அரிசி அரவை மில்லுக்கு சீல். வியாழக்கிழமை காலை 10:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் அருகே கொட்டப்பட்டி காமாட்சிபுரம் பகுதியில் தனியார் அரிசி அரவை மில்லில் ரேஷன் அரிசி பதுக்கி வைத்திருப்பதாக தனிப்படை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடுத்து தனியார் அரவை மில்லில் தனிப்படை போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது ரேஷன் அரிசி பதுக்கி வைத்திருப்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து தனிப்படை போலீசார் ரேஷன் அரிசி பதுக்கி வைத்திருந்த பல்லடம் பகுதியைச் சேர்ந்த பிரசாந்த் குமார் வயது 32, கரூரைச் சேர்ந்த ராம்குமார் வயது 26, ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சந்திரசேகர் வயது 53, சவேரியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சின்ராசு வயது 20, அஜய் வயது 27, அய்யலூரைச் சேர்ந்த சுப்பிரமணி வயது 58 ஆகிய 6 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து 40,000 கிலோ ரேஷன் அரிசி, மினி லாரி ஆகியவற்றை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்ட போது சரவணன் என்பவருக்கு சொந்தமான இந்த ஆலையை பல்லடம் பகுதியைச் சேர்ந்த பிரசாந்த் குமார் என்பவர் வாடகைக்கு எடுத்து நடத்தி வந்துள்ளதாகவும் இந்த ஆலையில் மேலாளராக ராம்குமார் வயது 26 என்பவர் பணியாற்றி வருகிறார். ரேஷன் கடைகளுக்கு வழங்கக்கூடிய அரிசியை ரேஷன் கடைகளுக்கு கொண்டு செல்வதற்கு பதிலாக லாரியை நேரடியாக காமாட்சிபுரத்தில் உள்ள தனியார் அரிசி அரவை மில்லுக்கு கொண்டு வந்து பதுக்கி வைத்துள்ளனர் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட அரிசி மில்லுக்கு சீல் வைக்கப்பட்டது.